வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. கோபத்தை கட்டுப்படுத்த எளிமையான வழி ஏதாவது இருந்தா சொல்லுங்க ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
சினம் கொள்வார் தம்மை தாமே தீயில் சுட்டுக்கொள்வார். இது பாரதியாரோட வாக்கு. கோபப்படுவது எவ்வளவு ஆபத்தானது என்பது எல்லோருக்கும் தெரியும். உடல் நலம், மனநலம் மட்டும் பாதிப்பது அடைவதில்லை. நமது ஆன்மீக முன்னேற்றம், உயிர் நலம், ஆத்ம பலம், நட்பு நலம், நமது நம்பிக்கை, சுயமதிப்பு, செல்ஃப் எஸ்டீம், இந்த உலகியல் வாழ்க்கையில் நமக்கு வேண்டிய வெற்றிகள் அனைத்தும் பாதிப்படைகிறது. நம் குழந்தைகளுக்கு ஒரு கர்சாக, சாபமாக போய் சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. கோபத்தை கட்டுப்படுத்துவது என்பது கோபப்படுவதை விட ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ஆகவே முதலில் கோபத்தை தவிர்ப்பதுதான் நமது நோக்கமாக இருக்க வேண்டும். கட்டுப்படுத்துவதினால் நம் மனதில் கோபம் இருப்பாக மாறி இந்த வச்சு செய்யும் என சொல்வார்களே, அதை போல சுனாமி மாதிரி ஒரு நாள் வெடித்து சிதறும். கோபத்தை எப்படி தவிர்ப்பது? முதல் விஷயம், மேலை நாட்டு அறிஞர்கள் கோபம் வரும் பொழுது ஆழ்ந்த சுவாசம் ஒரு 10 தடவை, இல்லை ஒரு 2 கிளாஸ் தண்ணீர் குடிக்கலாம், இல்லை ZYX என்று ரிவர்ஸில் ஏ வரைக்கும் சொல்லலாம், இல்லை 100 99 98 97 96 இப்படி ரிவர்ஸில் எண்ணலாம். இது எல்லாமே நமக்கு உதவி செய்யும். ஆனால் இப்போ நம்ம வீட்டு வாசல் வரைக்கும் ஒரு விஷமுள்ள ஒரு பாம்பு வந்து விட்டது அப்படி என்றால் உடனே கதவை சாத்தி விட்டு நாம் டிவி பார்ப்பது போன்று இந்த தற்காலிக தீர்வுகள். அந்த பாம்பு என்ன செய்யும்? அதுக்கப்புறம் அது அம்மா அப்பா அண்ணன் தம்பி ஒரு 4-5 பாம்பை கூட்டாக சேர்த்து கொண்டு பாத்ரூம் வழியாக ஏன் உள்ளே வர முயற்சி செய்யாது? அதே போல நாம் கோபம் என்பது நாம் கண்டிப்பாக நிரந்தரமாக தீர்க்கக்கூடிய அந்த வழியை கண்டுபிடித்து நாம் அதை முயற்சி செய்ய வேண்டும். ரெண்டாவது விஷயம், மகரிஷி அவர்கள் கோபம், சினம் என்பது உணர்ச்சி வயப்பட்ட ஒரு பகை உணர்வு என்று குறிப்பிட்டிருப்பார்கள். இதில் 2 விஷயம் இருக்குது. ஒன்று, மனம் உணர்ச்சி வயப்பட்ட நிலைக்கு செல்லாமல் மனதை வைத்திருந்தால் கோபத்தை தவிர்த்து விடலாம். அகத்தவம் செய்ய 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 மன அலைச்சுழல் குறைவதினால் இதை நாம் சாதிக்க முடியும். ரெண்டாவது விஷயம், உணர்ச்சி வயப்பட்ட பகை உணர்வு, அதாவது பகை உணர்வு நம் கருமையத்தில் பதிவாகி இருக்கிற பதிவுகளின் தரத்திற்கு ஏற்ப நமது மனம் நம்மை சுற்றி நடப்பதை ஏற்றுக்கொள்ளலாமா, இல்லை தவறு என்று நாம் ரிஜெக்ட் பண்ணலாமா என்ற உணர்வு நமக்கு ஏற்பட்டு விடுகிறது. வீட்டுக்காரரு, ஏம்மா சாப்பிடுற சாதத்தில் கல் நிறைய இருக்குது, அரிசியை களைஞ்சியா இல்லையா என்று கேட்கும்போது மனைவி, ஏன் உங்ககிட்ட பல்லு ஒன்று தான் இருக்கா, 32 இருக்குல்ல, கடிச்சு சாப்பிடுங்க என பதில் சொன்னால், என் பதிவுகள் தரத்தின்படி கல்லை கடிச்சு சாப்பிடணுமா, இவளுக்கு என்ன உண்மையிலேயே கிறுக்கா அல்லது கோபத்தில் சொல்லுகிறாளா என்ற எண்ணமோ அல்லது திட்டுகிற ஒரு கோபமோ வந்துவிடலாம். அப்ப கோபத்தை தவிர்க்க நம் கருமையத்தில் உள்ள பதிவுகளின் தரத்தை மாற்றி தூய்மைப்படுத்த ஒரு பயிற்சி தேவைப்படுகிறது. அதைத்தான் மகரிஷி அவர்கள் சினம் தவிர்த்தல் என்ற ஒரு தற்சோதனை பயிற்சியாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அகத்தவம் பயிற்சி செய்ய செய்ய மன அலைச்சுழலும் குறைகிறது, மனோசக்தி வில் பவரும் கூடுகிறது. இந்த மனோசக்தி கூட கூட சினத்தை தவிர்க்கக்கூடிய வழியை பின்பற்ற செயல்படுத்த உதவி செய்கிறது. கோபத்தை வேகமாக தவிர்க்க நாம் பயன்படுத்திய ஒரு உபாயம், ஒரு டிப்ஸ். இன்று முதல் நான் கோபப்பட மாட்டேன் என வீட்டில் இருப்பவர்களிடம், வாழ்க்கை துணை, குழந்தைகளிடம் சொல்லிவிட்டு படுக்கையறை கதவுக்கு பின்னாடி ஒரு ஒயிட் பேப்பரை நாம் ஒட்டிவிட வேண்டும். இதில் யார் வேணுமானாலும் சரி, நான் எப்போ கோபப்பட்டாலும் அதில் எழுதுங்கள் என வேண்டுகோளும் விட்டுவிட வேண்டும். அன்றன்று நாம் படுப்பதற்கு முன்னாடி இன்று நான் எத்தனை தடவை கோபப்பட்டிருக்கிறேன், எதற்கு கோபப்பட்டிருக்கிறேன், யாரிடம் கோபப்பட்டிருக்கிறேன் என்பதை தெரிந்து கொண்டு கொஞ்சம் சோதனை செய்து நாளை இவர்களிடம் கோபப்பட மாட்டேன் என்ற சங்கற்பத்தோடு, நேற்று 12 தடவை கோபப்பட்டிருக்க, இன்னைக்கு ஒரு 9 தடவைக்கு மேலே கண்டிப்பாக கோபப்பட போவதில்லை என்ற சங்கற்பத்தோடு முயற்சி செய்தால் ஒரு சில மாதங்களுக்குள் 95% சினத்தை தவிர்த்து விடலாம். மிச்சம் ஒரு 5% கடுமையான தவப்பயிற்சி செய்து மனோசக்தியை கூட்டி நாம் தடுத்து விடலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at 360 sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.